எப்போது ஒரு அரசர் இன்னொரு அரசரை இந்த நேரத்தில் சந்திக்க வருகிறாரோ, விடியும் வரை காத்திருக்க முடியாத விஷயம்தான் என்று புரிய வேண்டும். கூறுங்கள் அரசே, இந்த இரவில் தாங்கள் கால்கள் வலிக்க இங்கு வரும்படியான என்ன விஷயம் நடந்துவிட்டது?
நான் இங்கு வந்ததற்கு காரணம் நம் இருவருக்கு மட்டுமே தெரிந்த ரகசியங்கள் அனைத்திற்கும் ஒரு முடிவு கட்ட வேண்டும் செல்யூகஸ். இதுவரை உன்னிடம் நான் மறைத்த அனைத்து விஷயங்களையும் கூறுவதற்காக தான் இங்கு வந்திருக்கிறேன். நீ கேள்விப்பட்டிருப்பாய், அத்துடன் உண்மையும் அதுதான். என்னுடைய பரம எதிரி சாணக்கியன் தப்பித்து விட்டான். அது மட்டுமல்ல, என்னை அழிப்பதற்காக அரண்மனையில் நான் அடிமையாக வைத்திருந்த அந்த மகாராணி மூராவை அந்த சாணக்கியன் விடுவித்து விட்டான். அது மட்டுமல்ல, கடந்த பன்னிரண்டு வருடங்களாக பிப்ளிவானின் சத்திரியர்கள் அனைவரையும் ஒரு ரகசியமான இடத்தில் சேவகர்களைப் போல வைத்திருந்தேன். சாணக்கியன் அவர்களையும் விடுவித்து விட்டான்.
மகாராஜா, அந்த சாணக்கியன் அனைவரையும் தன்னோடு அழைத்துச் சென்று விட்டான்.
எனக்கு எதிராக அவன் ஒரு சேனையை திரட்டிக் கொண்டிருக்கிறான்.
பிரமாதம். இன்று மகதத்தின் அரசர் தனக்கு உதவி வேண்டும் என்று வெளிப்படையாக கேட்கிறார். இந்த சந்தர்ப்பத்திற்கு நன்றி தனானந்தன். நீங்கள் எனக்கு வெகுவாக மதிப்பளிக்கிறீர்கள்.
நான் என் மனதில் உள்ளதை வெளிப்படுத்தியதற்கான அர்த்தம் நீ மிகவும் பரிசுத்தமானவன் என்பதல்ல. ஆனால் இப்போது இங்கு நான் கைகளை உயர்த்தி காட்ட வரவில்லை. ஒன்றை கூறத்தான் இங்கு வந்தேன். பதினைந்து ராஜ்யங்களையும் கைப்பற்றுவது நம்முடைய கனவு. அவை அனைத்தும் ஒரு கட்டுப்பாட்டிற்குள் தான் இருக்க வேண்டும். ஒருவர் மீது இன்னொருவர் அதிக நம்பிக்கை வைக்க வேண்டியதும் மிக அவசியம். நாம் இணைவது இப்போது மிகவும் முக்கியமானதாகிவிட்டது.
தெரியும் அரசே, இந்த பதினைந்து ராஜ்யங்களை கைப்பற்றிய பின் நீங்கள் அனைத்திற்கும் பாட்ஷாவாகி விடுவீர்கள். அத்துடன் மிகப்பெரிய சத்திரியனும் உங்கள் முன் தலைகுனிந்துதான் நிற்பான். எவருமே உங்கள் முன்னால் குரலை உயர்த்திவிட முடியாது.
புத்திசாலிகளிடத்தில் பேசுவது எவ்வளவு எளிதாகிவிட்டது. மிகவும் சந்தோஷம் நண்பா.
பிறகு ஏன் தாமதம் செய்ய வேண்டும்? வாருங்கள், யுத்தத்துக்கான அனைத்து விஷயங்களையும் முழுமையாக ஏற்பாடு செய்யலாம். அப்போதுதான் முதலில் ஆக்கிரமிப்பை துவங்கி அதில் நம்மால் வெற்றியும் அடைய முடியும். வெற்றி.
நாம் அவர்கள் வெற்றி அடைய அனுமதிக்கவே கூடாது. நம் நாட்டில் மகதத்திற்குப் பிறகு அசாகா ஜன்பத் தான் மிக சக்தி வாய்ந்த ராஜ்யமாகும். தனானந்தனும் செல்யூக்கஸும் தங்களது ஆதிக்கத்தை அங்கு நிலைநாட்டிவிட்டால் அதன் பிறகு அவர்களை தோற்கடிப்பது முடியாத காரியமாகிவிடும். நாம் எப்பாடுபட்டாவது அவர்களை தடுத்தாக வேண்டும். அதனால் நானே சென்று அசாகா ஜன்பத்தின் மகாராஜா வஜ்ரபாகுவை சந்திக்கப் போகிறேன். வர இருக்கும் தாக்குதலை பற்றி அவரை எச்சரிக்கப் போகிறேன்.
ஆச்சாரியாரே, நீங்கள் இங்கு திட்டத்தை உருவாக்குகிறீர்கள். ஆனால் என்னை அங்கு அரண்மனையிலிருந்து மாம்பழத்தை திருடி எடுத்து வர அனுப்பிவிட்டீர்கள். எதற்காக இந்த பாரபட்சம்? ஏன்?
நீ செய்தது முக்கியமான காரியம் இல்லை என்று உன்னிடம் யார் கூறியது ஸ்தூல்பத்ரா? நீயும் மிக முக்கியமான வேலையைத்தான் செய்திருக்கிறாய். இந்த நேரத்தில் இந்த பழம் வெறும் ஒரு பழம் மட்டுமல்ல, இது ஒரு ஆயுதம். இந்த ஆயுதம்தான் நடக்கப் போகும் யுத்தத்தின் திசையையே மாற்றப் போகிறது.
ஆனால் அது எப்படி ஆச்சாரியரே?
ஏனென்றால் அசாகாவின் மகாராஜா வஜ்ரபாகுவின் மோகம் இந்த மாம்பழங்களின் மேல்தான். இந்த மாம்பழங்களை நாம் அனுப்புவதனால் ஆச்சாரியர் சாணக்கியருக்கு மகாராஜாவை சந்திக்கும் வாய்ப்பு விரைவாக கிடைத்துவிடும்.
நினைவிருக்கட்டும், யுத்தத்தில் பெரிய பெரிய வெற்றிகள் இது போன்ற மிகவும் சின்ன விஷயங்களால் தான் நிச்சயிக்கப்படுகின்றன.
அற்புதம் ஆச்சாரியாரே, அற்புதம்.
ஆனால் ஆச்சாரியரே, நீங்கள் சென்று அவரை சந்திக்கும் முன்பு நாம் தனானந்தன் மற்றும் செல்யூக்கஸின் ஆக்கிரமிப்பு பற்றி தெரிந்து கொண்டாக வேண்டும்.
அசாகாவுடன் ஒரு விசேஷ சவால் இருக்கிறது நண்பா. இதுவரை அவரை யாரும் வென்றதில்லை. அது ஏனென்றால் அசாகாவின் எச்சரிக்கை, எப்போதும் தயாராக இருக்கும் அவரது சேனை, அத்துடன் மக்கள். ஆம் நண்பா, அங்கிருக்கும் பாலகர்கள் கூட சஸ்திரத்தில் நிபுணர்களாவார்கள். அதனால்தான் அசாகா எப்போது வேண்டுமானாலும் நிலைமைக்கு பதிலளிக்க முடியும்.
சரியாக கூறினீர்கள். அசாகாவின் மேல் இன்னொரு ஆக்கிரமிப்பு என்று சொல்லக்கூடாது.
நாம் ஒரே இடத்திற்காக தனித்தனியாக இருந்து தாக்குதல் ஆரம்பிப்போம்.
ஒருவேளை அசாக்காவின் மீது இருபுறத்திலிருந்தும் தாக்குதல் நடந்தால் அசாக்கா ஜன்பத் தங்களுடைய சேனையை இரு பாகங்களாக பிரித்தே ஆக வேண்டும். ஆனால் அவர்களுடைய சேனை எவ்வளவுதான் சக்தி வாய்ந்ததாக இருந்தாலும் யுத்த களத்தில் போரிடும் போது இரு பாகங்களாக பிரிந்துவிட்ட காரணத்தினால் அதிக நேரம் தாக்குப்பிடிக்க இயலாது.
இந்த சேனை இங்கு நதியின் வழியில் தாக்குதல் நடத்துவார்கள். பிறகு உங்களது சேனை இங்கே மலையின் வழியாக முன்னேறுவார்கள்.
ஆச்சாரியரே, ஒருவேளை தனானந்தனும் செல்யூக்கஸும் இந்த நீதியையே உருவாக்கியிருந்தால் நாம் என்ன செய்வது? நம்மாலும் தடுக்க முடியாதே.
அதனால்தான் நமது முதல் திட்டமானது செல்யூக்கஸ் மற்றும் தனானந்தனுக்கு இடையில் இருக்கும் ஒப்பந்தத்தை முடக்குவதாக இருக்க வேண்டும். அவர்களை பலவீனமாக்க வேண்டும். எப்பாடு பட்டாவது நாம் செல்யூக்கஸ் மற்றும் தனானந்தனின் சேனைகள் இணைவதிலிருந்து தடுத்தாக வேண்டும். இதனால் நமக்கு இருமடங்கு லாபம் கிடைக்கும். முதலாவதாக அசாக்காவின் சேனை செல்யூக்கஸின் சேனையை எளிதாக தோற்கடித்துவிடும். அப்படி நடந்துவிட்டால் செல்யூக்கஸ் மீண்டும் தக்ஷசீலாவிற்கு சென்று விடுவான். இரண்டாவது லாபம், செல்யூக்கஸுடைய சேனையின் ஆதரவை இழந்த பிறகு நாம் அசாக்காவின் சேனையோடு இணைந்து கொண்டு தனானந்தனை எளிதாக தோற்கடித்து விடலாம்.
அதற்காகத்தான் நான் காத்துக் கொண்டிருக்கிறேன் ஆச்சாரியரே. அந்த தனானந்தனின் கண்களில் மண்ணை தூவி நான் யுத்த பூமியில் அவனோடு நேருக்கு நேராக நிற்க வேண்டும்.
சந்திரகுப்தா, நான் உன்னுடைய உணர்வுகளை மதிக்கின்றேன். ஆனால் யுத்தத்தில் உணர்வுகளால் மட்டுமே போரிட இயலாது. நீ சற்று யோசித்தாயா மகதத்தின் சக்தி வாய்ந்த பிரம்மாண்டமான சேனையை எவ்வாறு தோற்கடிப்பாய் என்று?
நீங்கள் எதை பற்றி கூறுகிறீர்கள் என்றும் எனக்கு புரிகிறது. நம்மிடம் வீரர்கள் தயாராக இல்லாமல் இருக்கலாம். ஏனென்றால் யுத்தம் செய்வதற்கு அவர்களிடம் சரியான சஸ்திரங்கள் போதுமானதாக இல்லை.
இது ஒரு பெரிய யுத்தமாக இருக்கும் அரசே. அதனால் நமக்கு பல ஆயுதங்கள் தேவையாக இருக்கும். யுவ சேனைகள் பல வருடங்களாக யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்மிடம் ஆயுதங்கள் குறைவாக இருக்கிறது. மகதத்தில் அதிகமான ஆயுதங்கள் இருக்கும் என்று எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது.
உண்மைக்கு பிரமாணம் என்பது தேவையே இல்லை நண்பா. மகத சேனை எப்படி தயாராக இருக்கிறது என்ற அனுமானம் இப்போது உனக்கு கிடைத்திருக்கும். மகதத்தின் சஸ்திரங்கள் விசேஷமாக நியமிக்கப்பட்டவர்களால் செய்யப்படுகிறது. இந்த இரும்பு அஸ்திரங்களுக்கு முன்னால் இந்த உலகில் இருக்கும் அனைத்து அஸ்திர சஸ்திரங்களும் ஒன்றும் இல்லை என்பதுதான் உண்மை. மகதத்தின் வீர அஸ்திரங்கள் மற்றும் ஆபத்தான சஸ்திரங்களுக்கு முன்னால் இந்த அசாக்கா என்ன, இவ்வுலகில் இருக்கும் எந்த ஒரு சேனையாலும் நிற்க முடியாது.
மகதத்தின் சேனையை அசாக்காவிற்கு செல்வதிலிருந்து தடுக்க நாம் அனைவரும் அநேக சஸ்திரங்களுடன் தயாராக இருக்க வேண்டும். இந்த காரியத்தை சாதிக்க நமது முதல் படியாக இருக்கப் போவது விசேஷமாக தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களை அடைவதுதான். அது புந்தேல்கண்டிலிருந்து மகதத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அவை அனைத்தும் மகதத்தை அடையும் முன்பாக நாம் அவற்றை அடைந்தாக வேண்டும்.
சஸ்திரங்களுக்கான பாதுகாப்பு நிச்சயமாக விசேஷமாகத்தான் இருக்கும். நாம் சரியான திட்டம் தீட்டி அதன்படி செயல்பட வேண்டும்.
இப்போது எனக்கு ஒரு திட்டம் தோன்றுகிறது. ஆனால் இந்த திட்டத்தினால் ஒருவேளை சத்திரிய தர்மத்திற்கும் கௌரவத்திற்கும் களங்கமாகிவிடக்கூடாது. என்னுடைய திட்டம் மகத சேனைகளோடு யுத்தம் செய்வதே அல்ல. அதற்கு பதிலாக அவர்கள் கண்களில் மண்ணை தூவிவிட்டு அவர்கள் சஸ்திரங்களை கொள்ளையடிப்பது. இந்த திட்டம் சரி என்று உங்கள் அனைவருக்கும் தோன்றினால் நிச்சயம் நமக்கு வெற்றிதான்.
அக்னிமுகா, நீ ஒரு வீரன் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதேபோல் சந்தேகமே இல்லாமல் உனக்குள் இருக்கும் அந்த வீரனுக்கு இந்த வழி பிடிக்காமல் போகலாம். ஆனால் நம் தாய் பிரச்சனையில் இருக்கும்போது வழியை நாம் பார்க்கக்கூடாது. இந்த யுத்தத்தில் நாம் வெற்றி பெற வேண்டுமானால் தனானந்தனின் அந்த ஆயுதங்கள் நமக்கு மிகவும் முக்கியமாகும். அவற்றை நாம் எந்த வழியிலாவது அடைந்தே தீர வேண்டும். அது எந்த வழியாக இருந்தாலும் சரி.
நீங்கள் கூறுவது சரியானதுதான் ஆச்சாரியரே. உங்களுடைய எண்ணத்திலும் இளவரசருடைய தைரியத்திலும் நம்பிக்கை உள்ளது.
அப்படியென்றால் சரி, இன்று இரவே தனானந்தனின் விசேஷ சஸ்திரங்களை நாம் கொள்ளையடித்து விடுவோம்.
நாங்கள் சஸ்திரங்களை மீண்டும் எண்ணிவிட்டோம் சேனாதிபதியாரே. எண்ணிக்கை சரியாக இருக்கிறது.
சந்தோஷம். ஒவ்வொரு படியிலும் நம் எண்ணிக்கை சரியாக இருக்க வேண்டும். ஒரு சஸ்திரம் கூட இங்கும் அங்கும் சென்றுவிடக்கூடாது.
சரி சேனாதிபதி.
சரி சேனாதிபதி.
தயாராக இருங்கள். நாம் இங்கிருந்துதான் கொள்ளையடிக்க வேண்டும்.
இந்த நேரத்தில் நாம் மதுபானம் அருந்துவது சரியாக இருக்குமா? அதோடு இந்த விசேஷ சஸ்திரங்களை பத்திரமான இடத்தில் கொண்டு போய் சேர்ப்பது நம்முடைய பொறுப்பு என்று தெரியுமா?
ஏன் தெரியாது? இந்த சஸ்திரத்தின் எண்ணிக்கையை விட சேனையின் எண்ணிக்கை அதிகம். கவலைப்படாமல் இரு, ஒரு ஆபத்தும் வராது. ஒன்றை மட்டும் மறந்து விடாதே. நீ இளவரசிக்கு பாதுகாப்பாக இருக்கிறாய். இந்த நேரத்தை சாதகமாக்கிக் கொள். சந்தோஷமாக இரு. பருகு.
மகாராஜாவின் வெற்றிக்காக.
ஆக்கிரமியுங்கள்!
நம்முடைய திட்டம் எளிதானது. அக்னிமுகன் அங்கு ஆக்கிரமிப்பு செய்து சேனைகளை திசை திருப்பி விடுவார். பிறகு மீதமுள்ள சேனைகளோடு நாம் அனைவரும் பின்னால் இருந்து சஸ்திரங்களை அங்கிருந்து கொள்ளையடித்தாக வேண்டும். செல்லுங்கள்.
பின்னால் செல்லுங்கள், திரும்பிச் செல்லுங்கள்.
அவர்களை பின்தொடருங்கள்.
பத்ரசால், அந்த சஸ்திரங்களை நாம் விட்டுவிடக் கூடாது. நீ அங்கு திரும்பிச் சென்று விடு. அனைத்து சஸ்திரங்களும் நம் இடத்திற்கு வர வேண்டும். எதிரிகளின் சதித்திட்டத்தை முறியடிக்க வேண்டும். செல், வாருங்கள்.
சந்திரா, சீக்கிரம், பத்ரசால் வந்து கொண்டிருக்கிறான்.
நான் உடனே இவர்களை திசை திருப்ப வேண்டும்.
செல்லுங்கள், நம்முடைய காரியம் முடிந்தது.
ஆனால் சந்திரா, ஏன் இப்படி செய்கிறாய்?
அதை நான் பிறகு கூறுகிறேன். இப்பொழுது செல்லலாம்.
கேவலமான கோழைகளே, சஸ்திரங்கள் பாதுகாப்பாக இருக்கிறதா என்று பாருங்கள். இல்லை என்றால் மகாராஜா நம்மை மன்னிக்கவே மாட்டார். செல்லுங்கள். மகாராஜா, அந்த
எதையும் கூற வேண்டிய அவசியமில்லை. அந்த சத்திரியர்கள் செய்ய வேண்டியதை செய்து விட்டார்கள். எனக்கு அதில் மகிழ்ச்சிதான். நீங்கள் இருவரும் அவர்களது முயற்சியை தோற்கடித்து விட்டீர்கள்.
சந்திரகுப்தா, இன்று என்ன நடந்தது? ஆச்சாரியர் இப்படி நகைத்துக் கொண்டிருக்கிறார்.
மூன்று புந்தேல் வாள்கள் மற்றும் இரு கூர்மை வாள்கள் தவிர மற்ற அனைத்து விசேஷ சஸ்திரங்களையும் நாம் அங்கிருந்து கொள்ளையடித்து விட்டோம். அங்கு எவைகள் இருந்தனவோ அவைகளை சாதாரண சஸ்திரங்கள் வைத்து மாற்றிவிட்டோம். இனி இந்த விஷயம் மகத சேனைக்கு யுத்த பூமியில் தான் தெரிய வரும்.
ஆனால் ஆச்சாரியரே, ஒருவேளை தனநந்தனுக்கு மட்டும் சஸ்திரங்கள் திருடு போனது தெரிய வந்தால் அவன் குரோதத்தின் அக்னியில் எரிந்து விடுவானே.
இல்லை, நிச்சயமாக அவ்வாறு நடக்காது. ஏனென்றால் கௌரவத்திற்கும் பத்ரசாலுக்கும் பொய்யான நம்பிக்கை அளித்து விட்டேன். அதற்கான ஏற்பாடையும் செய்துவிட்டேன்.
மகாராஜா, சத்திரியர்கள் நிலைமையை சாதகமாக்கிக் கொண்டு வாள்களையும் கத்திகளையும் எடுத்துச் செல்ல முயற்சித்தனர். ஆனால் நம்முடைய சேனாதிபதி பத்ரசால் அதை தடுத்து விட்டார்.
ஆம் மகாராஜா, நம் அனைத்து சஸ்திரங்களும் பாதுகாப்பாக உள்ளது.
இதை பாருங்கள் மகாராஜா, நீங்களே பார்த்து சொல்லுங்கள்.
நிச்சயமாக இது புந்தேலின் இரும்பினால் செய்ததுதான்.
உத்தமமான செயல்தான் சந்திரகுப்தா.
ஓஹோ சந்திரா, நீ அந்த சஸ்திரங்களை வேண்டுமென்றே விட்டு வந்திருக்கிறாய் அல்லவா?
ஆம், அப்போதுதான் மற்ற சஸ்திரங்களும் பாதுகாப்பாக இருக்கிறது என்ற பிரம்மையில் இருப்பார்கள். ஏனென்றால் சில நேரங்களில் நெற்றியில் இருக்கும் கண்கள் நமக்கு ஏமாற்றத்தை தான் அளித்து விடுகிறது. இது நிச்சயம் நம்முடைய பெரிய வெற்றிதான். ஆனால் நாம் கவலையின்றி இருக்கக்கூடாது. ஏனென்றால் அங்கு தனானந்தனும் கவலையின்றி இருக்க மாட்டான்.
எச்சரிக்கையுடன் இருங்கள். அந்த சக்திரியர்கள் நம்மை மீண்டும் தாக்குவதற்கு முயற்சி செய்வார்கள். அவர்கள் நம்மை கவனித்துக் கொண்டே இருப்பார்கள். அந்த துரோகி யார் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சீக்கிரமே தெரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த இயந்திரம் எத்தனை எளிதானது அல்லவா? வெறும் இரண்டு சாதாரண கற்கள் ஒருங்கிணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதில் கோதுமை நன்றாக அரைந்து மாவாகி விடுகிறது. வாழ்க்கையோ அல்லது யுத்தமோ, இது போன்ற எளிமையான இயந்திரங்களும் திட்டங்களும் தான் சிறந்த விளைவை தருகின்றன. இந்த இயந்திரத்தின் இரு கற்களைப் போல நீங்களும் உங்களது காரியங்களில் மற்றவர்களுடன் நன்றாக ஒருங்கிணைந்து செயல்பட்டால் உங்களுக்கு சாதகமான விளைவுகளை பெற முடியும். நீதி என்னுடையது, நியதி உங்களுடையது.